நான் மண்ணை விட்டும் போகிற போது நல்ல மனிதன் என்ற முகவரியோடு போக வேண்டும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. யார் நல்ல மனிதன்? இந்த மண்ணை விட்டும் விடைபெறுகிற போது நல்ல மனிதராக விடைபெற வேண்டும். உன் ஜனாசாவை உயர்த்துகிற போது உன்னை சுற்றி இருப்பவர்கள் சொல்ல வேண்டும், ஆஹா, மாமனிதர் அல்லவா விடைபெறுகிறார், நமக்கிடையே வாழ்ந்த பண்பாளர் போகிறார், வள்ளல் போகிறார், ஆயிரம் ஆயிரம் இதயங்களை மகிழ்வித்தவர் போகிறார் என்று உன்னை சுற்றியிருப்பவர்கள் சொன்னால், மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு விளக்கம் இப்படி சொல்வார்கள், அந்தும் ஷுஹதாஉல்லாஹி ஃபில் அர்த். அல்லாஹ் சொல்வான், இவர் நல்லடியார் என்பான். அல்லாஹ்வின் பார்வையில் நீங்கள் நல்ல மனிதன் என்ற அங்கீகாரம் தரப்படுவீர்கள். ஏன் தெரியுமா? இந்த மண்ணில் வாழ்கிற மனிதர்களே, நீங்கள் தான் ஒருவர் நல்லவர் என்பதற்கு சாட்சியாளர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் நல்லவன் என்பதற்கு சாட்சி என் மனைவி சொல்ல வேண்டும், என் பிள்ளைகள் சொல்ல வேண்டும், என்னை சார்ந்தவர்கள் சொல்ல வேண்டும். இங்கே இருந்து நான் விடைபெறுகிற போது எல்லோரும் நான் நல்லவன் என்றால் நான் அல்லாஹ்வின் பார்வையிலும் நல்லவனாக பதிவு செய்யப்படுவேன் என்கிறார்கள் அகிலத்தின் அருட்கொடை சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.